தூய பெருவடைங்க, கட்டை மூக்கு விசிறி வாழுங்க.
சரிங்க. கட்டமூக்கு விசிறிவால் தான் எல்லாமே அதுதானுங்களா?
முக்கால்வாசி முக்கால்வாசி அப்படித்தாங்க இருக்கு.
முக்கால்வாசி அப்படிதான் இருக்குது.
அப்படித்தான் இருக்கு. பரவலா விடுறதுக்கு இடம் பத்தாதுங்க. அப்புறம் கூண்டுனா ஆள் தேவைப்படாதுங்க.
சரிங்க.
நாங்கள் ஒரு ரெண்டு பேர் இருந்தால் பார்த்துக்கலாமுங்க.
ஓகேங்க. சரிங்க.
அப்புறம் ஆள் பிரச்சனை இல்லாமல் இந்த நாய், பூனை, பாம்பு இதெல்லாம் பெரிய பிரச்சனைங்க.
ஆ பெரிய
கோழி வந்து ரெண்டரைலேருந்து மூணு வரைக்கும் வருங்க.
ரெண்டரைலேருந்து மூணு கிலோ வரும்.
ஆமாங்க.
சரிங்க.
சேவல் வந்து நாலரைலேருந்து அஞ்சு வரைக்கும் வருங்க.
நாலரைலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் சேவல்கள் இருக்குது இல்லைங்களா?
அஞ்சு ஆ வருங்க. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தால் போதுங்க இதுக்குங்க.
சரிங்க.
பரவலாக விட்டால் கொஞ்சம் சிரமங்க.
சிரமமா இருக்கும்.
ஆமாங்க, சிரமம்.
Okay okay okay.
அது இடம் பத்தாதுங்க, இடம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க.
இடம் பத்தாது. அதாவது ஓகேங்க.
ஆமாம், இருந்து ஏழு வரைக்குங்க. அப்படி நாலு தள்ளி தள்ளி வைக்கிறனாலைங்க லைட்டு போட்டுங்க, தீவனம் வச்சு தண்ணி வச்சுங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வைங்களேன்.
பிரிச்சு வைக்கிறீங்க. சரிங்க. ஆ ஈஸி.
சளி பிடிச்சா நாட்டு மருந்து போடுவோங்க. சளி பிடிச்சா வந்து திப்புளி, மிளகு, மஞ்சள் இதெல்லாம் வச்சு ஒரு முப்பது முப்பது வகையான இதெல்லாம் வச்சு அரைச்சி வச்சிருக்கிறோங்க.
சரிங்க. ஆ ஓகேங்க. ஓகேங்க. ஓகே.
இருந்தால் ஆம்பளை எனக்கு பொம்பளை எனக்கு எல்லாம் ஒன்று தானுங்க, நடத்தலாம் இல்லைங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் நம்ம நேரம் முடிஞ்ச அளவுக்கு ஆம்பளையை ஹெல்ப் பண்ணுறது எனக்கு, வீட்டுக்காரருக்கு ஹெல்ப் பண்ணுறதுங்க.
கட்டாயமா.
ஆமாம்.
இது உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பை பத்தி தொடர்ந்து பாத்துக்கிட்டே வரேங்க. நிறைய நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் வந்து நிறைய கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் பக்கத்துல இருக்கிற காட்டுப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு அருமையான ஒரு பண்ணைக்கு வந்திருக்கீங்க. ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு அதிக எண்ணிக்கையில பெருவிடை இருக்கக்கூடிய ஒரு பண்ணைக்கு வந்திருக்கோம். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட தாய்க்கோழிகளை வச்சு அருமையா குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி அந்த குஞ்சுகளை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பண்ணை சுத்தி பார்த்து இவங்க என்ன முறையில வந்து குஞ்சுகளை உற்பத்தி பண்றாங்க, இவங்க என்ன வகை கோழிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இந்த பண்ணையை எப்படி சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, சொல்லி சொல்லி எனக்கும் போர் அடிச்சிருச்சு, நீங்களும் அதை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. என்ன இருந்தாலும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்றேன். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப பண்ணைக்குள்ள போவோம். அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க. நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப அருமையா இருக்கீங்க.
சரி
ஆஹ் அக்கா, நம்மளோட பண்ணையோட பெயர், நம்ம பண்ணை வந்து எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி. எங்கள் பண்ண வந்துங்க திருப்பூர்லிங்க, காட்டுப்பாளையம் பக்கமுங்க, ஸ்ரீ வஞ்சியம்மன் பெருவடை பண்ணைங்க.
ஆ பெருவிடை பண்ணை.
பண்ணை.
பெருவிடை பண்ணைன்னு சொல்லும் போதே தெரியுதுங்க, இந்த கோழி பண்ணையில நீங்க பெருவிடை தான் வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ஆமாம், ஒரு நாலஞ்சு வருஷமா பண்ணுறோங்க.
எத்தனை ஆண்டு காலமா பண்ணிட்டு இருக்கீங்க? நாலஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை கோழிகள் இருக்குங்க நம்ம கிட்ட? தாய் கோழிகள் எவ்வளவு இருக்கு, சேவல்கள் எவ்வளவு இருக்கு, குஞ்சுகள் எவ்வளவு இருக்கு?
தாய்க்கோழி ஒரு அறநூறு அறநூற்றம்பது இருக்குங்க.
அறுநூறு கோழிகள் இருக்கு.
இருக்குதுங்க.
அடேங்கப்பா.
சரி, ஒரு அறுபது எழுபது இருக்குங்க.
சரிங்க. சேவல்கள் அறுபது எழுபது இருக்கு.
ஆமாங்க.
குஞ்சுகள் அப்படின்னா எவ்வளவு இருக்குங்க?
கொஞ்சம் ஒரு ஆயிரம் பக்கம் இருக்குங்க.
ஆயிரம் குஞ்சுகள் இருக்கு. எப்படி டே ஓல்டுல இருந்துங்களா?
ஆமாங்க. ஒரு நாள்ல இருந்து முப்பது நாள் வரைக்கும் வச்சு விற்கிறோங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குஞ்சுகள் இருக்கு.
ஆ இருக்குங்க.
நீங்க வந்து குஞ்சுகள் தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, குஞ்சு மட்டும்தானுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சரி.
இப்போ ஒரு ஆறுநூறு தாய்க்கோழிகள் இருக்கு, ஒரு எழுபது சேவல்கள் இருக்கு, ஆயிரம் குஞ்சுகள் இருக்கு. மிகப்பெரிய ஒரு பண்ணையா தெரியுது.
ஆமாங்க.
எத்தனை கோழியில் ஆரம்பிச்சதுங்க இந்த பண்ணை?
நாங்கள் முதல்ல ஒரு நாலஞ்சு எண்ணம் ஆரம்பிச்சோங்க.
நான் வெறும் நாலஞ்சு கோழிகள்.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த நாலஞ்சு கோழிகள்ங்கிறது எங்கிருந்து நீங்க வாங்குனீங்க, எங்கிருந்து உருவாக்குனீங்க?
நாங்கள் இங்கே இந்த இந்த ஏரியா தான், கோவை மாவட்டத்துலேருந்து அப்படியே கொங்கு மண்டலத்துலேருந்து ஆரம்பிச்சது.
கோவை மாவட்டத்திலிருந்து. வெறும் நாலஞ்சு கோழிகள்ல வாங்கின ஒரு பண்ணை வந்து இன்னைக்கு ஆறுநூறு கோழிகள் அப்படின்னா எப்படிங்க இந்த வளர்ச்சி எப்படி சாத்தியம்?
எங்களுக்கு ஒரு ஆர்வம் தானுங்க, ஆர்வம் தானுங்க.
ஆர்வம் தான்.
அப்புறம் எல்லா பக்கம் போய் நல்லதாக பார்த்து எடு கூட்டிகிட்டு வந்து அப்புறம் வச்சு.
ஓகேங்க. ஓ, பொட்டைகள் எல்லாம் நல்ல பெட்டைகளை எடுத்துட்டு வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க குஞ்சுகள் மட்டும் தான் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
ஏன் நீங்க வந்து பட்டாக்கள் விற்பனை பண்றது இல்ல?
குஞ்சு மட்டும்தாங்க. அது இப்போ அளவுக்கு இல்லைங்க, மறுபடியும் அதை யோசிப்போம்.
சரி அக்கா, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருவடைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வகைகள் இருக்கு.
சரி சரி.
அதுல நீங்க என்ன வகைகள் வளர்த்திட்டு இருக்கீங்க?
எங்களுது வந்து தூய பெருவடைங்க, கட்டை மூக்கு விசிறி வாழுங்க.
சரி, கட்டமூக்கு விசிறிவால் தான் எல்லாமே அதுதானுங்களா?
ஆ முக்கால்வாசி முக்கால்வாசி அப்படித்தாங்க இருக்கு, அப்படித்தான் இருக்குங்க.
முக்கால்வாசி அப்படிதான் இருக்குது. ஓகேங்க. இப்போ இந்த குஞ்சுகள் உற்பத்தி அப்படின்னு வரும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா பரவலா வந்து மேய்ச்சல் முறையில வளர்த்தாம நீங்க ஏன் வந்து கூண்டுகள் முறையில வச்சிருக்கீங்க?
சரி. பரவலாக விடுறதுக்கு இடம் பத்தாதுங்க.
சரிங்க.
அப்புறம் கூண்டுன்னா ஆள் தேவைப்படாதுங்க. நாங்கள் ஒரு ரெண்டு பேர் இருந்தால் பார்த்துக்கலாமுங்க.
ஓகேங்க. சரிங்க.
அப்புறம் ஆள் பிரச்சனை இல்லாமல் இந்த நாய் பூனை பாம்பு இதெல்லாம் பெரிய பிரச்சனைங்க.
ஆ, பெரிய பிரச்சனையா இருக்கு, சிரமம் தான்.
அது திரும்ப வந்து சேர கொஞ்சம் சிரமம் தானுங்க, சிரமம் தானே.
ஓகேங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏக்கர் இருக்குங்களே, இது பத்தாதுங்களா உங்களுக்கு?
இது அறநூறு கோழிக்கு பத்தாதல்லைங்க, ஒரு பத்து முந்நூறுனா பத்துங்க,
கட்டாயமா பத்தாது இல்லைங்களா? பத்தோ. சரி சரி, பத்தாது.
அறநூறு பத்தாதுங்க.
ஓகே அக்கா, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கட்டமூக்கு விசிறிவால் ரகம் வந்து நம்ம வளர்த்திட்டு இருக்கோம். முழுக்க முழுக்கவே வந்து குஞ்சுகள் உற்பத்திக்காக தான் பண்றோம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்படிங்கும் போது இப்ப நம்ம தாய்க்கோழிகள் அப்படின்னு எடுத்துட்டா சேவல் என்ன வெயிட் இருக்குது, விடைகள் என்ன வெயிட் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கோழி வந்து ரெண்டரைலேருந்து மூணு வரைக்கும் வருங்க.
ரெண்டரைல இருந்து மூணு கிலோ வரும்.
ஆமாங்க.
சரிங்க.
சேவல் வந்து நாலரைலேருந்து அஞ்சு வரைக்கும் வருங்க.
நாலரைல இருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் சேவல்கள் இருக்குது இல்லைங்களா?
அஞ்சு ஆ வருங்க.
இப்போ குஞ்சுகள் உற்பத்தி அப்படிங்கும் போதுங்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எதற்காக வந்து வாங்கிட்டு போறாங்க உங்ககிட்ட இருந்து?
சரி.
விளையாட்டுகளுக்காகவா, இல்ல கறி தேவைக்காகவா, இல்ல வளர்த்தறக்காகவா, எப்படி வாங்கிட்டு போறாங்க?
விளையாட்டுக்கும் வாங்கிட்டு போகிறாங்க, அப்புறம் கறிக்கும் வாங்கிட்டு போகிறாங்க. கறிக்கு வாங்கி.
கறி தேவைக்கும் வாங்கிட்டு போறாங்க.
ஆமாங்க
ஏன்னா தூய பெருவடை அப்படிங்கறனால இது விளையாட்டுகளுக்கு உபயோகப்படுத்தலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த குஞ்சுகள் உற்பத்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் கூண்டுகள் முறையில வச்சு நீங்க வந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க.
சரிங்க. ஆமாங்க.
இது சிரமமா தெரியலீங்களா உங்களுக்கு?
எங்களுக்கு இது கொஞ்சம் பரவாயில்லாம தெரியுதுங்க. ஆ பரவாயில்லாம தெரியுது.
ஈஸியா இருக்குது. ஏன்னா இப்போ பரவாயில்ல மேய்ச்சல்ல விடும்போது நமக்கு அதுக்கு வந்து பெரிய கண்காணிப்பு இருக்காது.
ஆமாங்க
கூண்டு முறைங்கும் போது நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், ஆட்களோட பராமரிப்புலயே இருக்கணும்.
ஆமாங்க.
அதனால கேக்குறேங்க.
நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தால் போதுங்க இதுக்குங்க.
சரிங்க.
பரவலாக விட்டா கொஞ்சம் சிரமங்க.
சிரமமா இருக்கும்.
ஆமாங்க சிரமம்.
Okay okay okay.
அது இடம் பத்தாதுங்க, இடம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
இடம் பத்தாது, அதாவது மேய்ச்சல் நிலம் பத்தாதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க. அறநூறு கோழி வச்சுங்க, அதனால கொஞ்சம் பத்தாதுங்க.
பத்தாது. இப்பங்க குஞ்சுகள் உற்பத்தி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த குஞ்சுகள் உற்பத்தி வந்து நம்ம எப்படி பண்றோம், எங்க வச்சு பண்றீங்க இதெல்லாம்?
சரி. நாங்கள் தாய்க்கோழிலையும் பண்ணுறோங்க, அப்புறம் இன்குபேட்டரையும் பண்ணுறோங்க.
சரிங்க. இன்குபேட்டர்ல பண்றீங்க.
ஆமாம்.
எப்படி வெளியில இன்குபேட்டருக்கு கொடுக்குறீங்களா இல்ல நம்ம கிட்டே இருக்குங்களா, என்ன மாதிரிங்க வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லைங்க, நாங்களே வச்சுருக்கிறோங்க. ஜென்சைட்டு வச்சுருக்கிறோங்க.
ஓகேங்க.
கரண்ட் போனால் போடுற மாதிரிங்க எல்லாமே இருக்குதுங்க.
ஓகே, எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிறனால நம்ம இங்கேயே தான் குஞ்சுகள் உற்பத்தி பண்றோம்.
வெளியெல்லாம் போகும். ஆமாம்
இப்போ பெருவடை அப்படின்னு எடுத்துட்டாவே வந்து கம்மியான எண்ணிக்கையில தான் வந்து முட்டைகள் கிடைக்கும், குஞ்சுகள் உற்பத்தி பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட உற்பத்தி சதவீதம் எவ்வளவா இருக்குதுங்க?
நாங்கள் ஒரு பன்னெண்டுன்னா வச்சா ஒம்பது எட்டு அப்படி எடுப்போம். பத் பத்து வரைக்கும் எடுப்போம்.
அந்த மாதிரி ஒரு பத்து டு பன்னெண்டு முட்டை கிடைக்குது இல்லைங்களா ஆவரேஜ்?
ஆமாம்.
அதுல இருந்து பத்து கிடைக்கும்.
பன்னெண்டு வச்சா பத்து கிடைக்கும் கிடைக்கும்.
அதுல இருந்து ஒரு எட்டு ஒன்பது குஞ்சுகள் வந்து நம்ம கிடைக்கும்.
ஆ எட்டுல எட்டுக்கு மேலே கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த குஞ்சுகள் வந்து உற்பத்தி பண்ணி நீங்க எங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? லோக்கல்ல மட்டும் தான் கொடுக்குறீங்களா? ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, எல்லாம் யார் வந்து கேட்டாலும் கொடுப்போமுங்க. லோக்கல் இல்லைங்க, தோட்டத்தில் பக்கத்தில் வாங்கி போய் வளர்க்குறவையும் இருக்கிறாங்க.
குஞ்சுகள் கொடுக்குறீங்க. ஓ, வெளியிலையும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அப்புறம் நாங்கள் வெளியிலையும் கொடுக்குறோம் கொடுக்குறோம். ஆமாம்,
கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஆயிரம் குஞ்சுகள் உங்ககிட்ட இருக்கு. பராமரிப்பு வந்து சிரமம் இல்லைங்களா?
கொஞ்சம் இதுதானுங்க, எது எந்த தொழிலும் எல்லாமே இருக்குதுங்க.
சரிங்க.
அது கொஞ்சம் சிரமம் தானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அவ்வளோ அவ்வளோ பெருசாக இல்லைங்க. நாங்கள் கூட இருக்கறனால தெரியலைங்க.
பெரிய பிரச்சனையா தெரியல உங்களுக்கு.
ஆமாம்
டே ஓல்டுல இருந்து ஒன் மந்த் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குஞ்சுகள் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி பராமரிப்பு ஈஸிங்கிறீங்களே, இது ரொம்ப கஷ்டமான வேலை என்ன பொறுத்த வரைக்கும். எப்படி நீங்க பாத்துக்கிறீங்க?
அது எப்படிங்கன்னா நாள் கணக்கும் தள்ளி தள்ளி வச்சுருக்குறோங்க.
சரி சரிங்க.
ஒன்னுல இருந்து ஏழு வரைக்குங்க.
ஓகேங்க.
அப்படி நாள் தள்ளி தள்ளி வைக்கிறனாலைங்க லைட்டு போட்டுங்க, தீவனம் வச்சு தண்ணி வச்சுங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வைங்களேன்.
பிரிச்சு வைக்கிறீங்க. சரிங்க. ஆ, ஈஸியா இருக்கும்.
குட்டி குஞ்சுக்கெல்லாம் லைட் போட்டுக்கோங்க, பல்புல லைட்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப ஈஸியா சொல்லிடுறீங்க.
ஆமாம்,
ஏன்னா இந்த ப்ரூடிங் செட்டப் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு வேலையை நாங்கெல்லாம் பாக்குறோம்.
சரிங்க. அது செஞ்சுட்டே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக வருது எனக்கு.
அதனால
ஆமாம்,
ஈஸியா வந்துருது இல்லைங்களா? சரிங்க. இப்போ நாட்டுக்கோழி அப்படின்னு எடுத்துட்டாவே வந்து இந்த நோய்களையும் நாட்டுக்கோழியையும் வந்து பிரிக்கவே முடியாது. இப்போ இப்போ முதல்ல நோய்கள் மேலாண்மை அப்படின்னு எடுக்கும்போது நீங்க எப்படி ஆங்கில மருத்துவங்கள் யூஸ் பண்றீங்களா, இல்ல வந்து நாட்டு மருந்துகள் போறீங்களா, எப்படி பண்றீங்க?
சரிங்க சரிங்க. சளி பிடிச்சா நாட்டு மருந்து போடுவோங்க.
சரிங்க.
சளி பிடிச்சா வந்து திப்புளி, மிளகு, மஞ்சள் இதெல்லாம் வச்சு ஒரு முப்பது முப்பது வகையான இதெல்லாம் வச்சு அரைச்சி வச்சிருக்கிறோங்க.
ஓகேங்க ஓகேங்க. ஓகே, அரைச்சி வச்சிருக்கீங்க.
அது அது போட்டுக்கோங்க.
சரிங்க.
அப்புறம் வந்து மாதத்துக்கு ஒருக்கா வந்து டாக்டர் வருவாங்க. டாக்டர் பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வருவாங்க.
டாக்டர் வர்றாங்க. சரிங்க.
வந்து பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு இன்ஜெக்ஷன்.
ஓகே. அப்ப அந்த ஆங்கில வழி மருத்துவமும் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
அது அதிகமாக இல்லைங்க, இருந்தாலும் எப்போ வச்சு வருவோம்.
சரிங்க. தடுப்பு மருந்துகள் எல்லாம் கொடுக்குறீங்களா? என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
அது கொடுத்துட்டே தான் இருக்கிற பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா கொடுப்போமுங்க.
சரிங்க.
டாக்டர் வருவாங்க.
இப்போ டாக்டர் வர்றாங்கன்னு சொன்னீங்க, தடுப்பு மருந்துகள் எப்படி கொடுக்குறாங்க அதுதான் கேட்குறேங்க.
அதை வந்து ஒன்றா ஒன்று இறங்கி ஒன்றா நாள் ஒரு நாள் இருக்குல்லங்க, அதுலேருந்து முப்பது நாள் வரைக்குங்க.
ஓகேங்க. அதாவது முதல் நாள்ல இருந்து முப்பது நாட்கள் வரைக்கும்.
முப்பது நாள் வரைக்குங்க.
சரிங்க.
அதுக்குண்டான தடுப்பு மருந்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம் கொடுத்து.
எல்லாமே கொடுத்துட்றீங்க ஒரு கால்நடை மருத்துவரை வச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
சரிங்க
அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தீவன மேலாண்மை பத்தி கேட்கணுங்க.
சரிங்க.
ஏன்னா இப்போ மேய்ச்சல்ல போய் சாப்பிட்டுட்டு வந்துச்சுன்னா அதுக்கு தேவையான தீவனம் எல்லாமே கிடைச்சிரும்.
ஆமாம்,
பரவலா அது தேடும் போது அதுக்கு தேவையான புரோட்டீன் எல்லாமே கிடைச்சிரும்.
சரி
ஒரு இடத்துல நம்ம வந்து அடைச்சி வச்சு நமக்கு குஞ்சுகள் உற்பத்தி பண்றோம், அங்க வச்சு வளர்த்துறோம் அப்படிங்கும் போது அதுக்கு தேவையான தீவனங்கள் கொடுக்கணும்.
சரிங்க.
நீங்க இந்த குஞ்சுகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுக்குறீங்க?
அதுக்கு வந்து கம்புங்க, சோளம், அதை மக்காச்சோளம் மக்காச்சோளம் கொடுக்குறோங்க, கம்பு கொடுக்குறோங்க, கோதுமை கொடுக்குறோங்க.
ஆ சரிங்க. ஓகே. சரிங்க. ஓகேங்க.
அப்புறம் இந்த கடலை புண்ணாக்குங்க அதுவும் கொடுக்குறோங்க.
ஓகேங்க. சரிங்க.
அப்புறம் கம்பெனி தீவனம் கொடுக்குறோங்க.
கம்பெனி தீவனம் இதெல்லாம் வந்து நீங்க பெரிய தாய்க்கோழிகளுக்கு கொடுக்குறீங்க.
அப்புறம் ஆமாங்க, அது வந்து இந்த பாசி பயிர் இருக்குல்லங்க, முளை கட்டி கொடுக்கும்.
குஞ்சுகளுக்குங்க
குஞ்சுகளுக்கு வந்து கம்பெனி தீவனம் கொடுக்குறோங்க.
கம்பெனி தீவனம், அதாவது இந்த முளைப்பட்டின பயிர் எல்லாமே வந்து குஞ்சுகளுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, அது கூட மற்ற இதெல்லாம் சேர்த்தி. ஆ அதில் ஆமாங்க.
எதற்குனால கொடுக்குறீங்க? இது இது கொடுக்கறதுனால என்ன பயன்?
இது வந்து கொடுத்தோம்னா கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும் இல்லைங்களா, ஆரோக்கியமாக இருக்குங்க.
ஆ, குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஓகே ஓகேங்க.
ஆரோக்கியமாக இருக்கும், கொஞ்சம் வெயிட் வருங்க.
வெயிட் வரும், அதற்காக கொடுக்குறீங்க.
வெயிட் வரும். ஆமாம்
அப்போ தனிப்பட்ட முறையில குஞ்சுகளுக்கு தனியா தீவனங்கள் கொடுக்குறீங்க, தாய்க்கோழிகளுக்கு தனியா கொடுக்குறீங்க, சேவல்களுக்கு தனியா கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ இந்த குஞ்சுகள் உற்பத்தி அதோட விற்பனை அப்படின்னு வரும்போது உங்களோட விற்பனை மாதம் எவ்வளவா இருக்குதுங்க?
சரி சரி. வந்து குஞ்சு வந்து மாசத்துக்கு ஆயிரம் குஞ்சு இறக்குவோங்க.
மாசத்துக்கு ஆயிரம் குஞ்சுகள் இறக்க முடியுது.
ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் வெய்ய காலத்துல கொஞ்சம் அதிகம், குளிர் காலத்துல அப்படி கொஞ்சம் மாத்தி மாத்தி வரதானுங்க. கொஞ்சம் எச்சு கம்மியாகும்.
அதான் அதான் ஒரே மாதிரி ஸ்டேபிளா இருக்காதுங்கிறீங்க.
இருக்காது இருக்காது, மாத்தி மாத்தி வரும்.
சரி சரி சரிங்க. இப்போ இந்த குஞ்சுகள் வந்து விற்பனைக்கு கொடுக்குறீங்க இல்லைங்களா? ஒரு நபர் வந்து கேட்கறாங்க, ஒரு பண்ணையாளர் வந்து கேட்கறாங்கன்னா எவ்வளவு குஞ்சுகள் வரைக்கும் அவங்களுக்கு கொடுப்பீங்க?
நாங்க வந்து புதுசா வந்து கேட்கறதுக்கு நூறு குஞ்சு கொடுப்போங்க. அப்புறம் பழைய ஆளுங்க வந்து வாங்கினவங்கெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்குவாங்கல்ல, அதனால கொடுத்து தானுங்க ஆகணும்.
நூறு குஞ்சுகள் அவங்க ரெகுலரா வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க. இப்போ ஒரு மினிமம் ஆர்டர் ஒருத்தருக்கு இவ்வளவு குஞ்சுகள் இருந்தா கொடுக்க முடியும் அப்படின்னா எவ்வளவு சொல்லுவீங்க?
அது அவங்க விருப்பம் தானுங்க. அஞ்சு குஞ்சும் எடுக்கலாம், பத்து குஞ்சும் எடுக்கலாமுங்க.
சரிங்க.
அவங்க வந்து பார்க்கணுங்க. வந்து பார்த்து பிடிச்சதுன்னா எப்படி வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகே. அதாவது தரம் பார்க்கணும் அப்படின்னா அவங்க நேரடியா வந்து இங்க பார்க்கலாம் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
பார்த்து குஞ்சுகள் வாங்கலாம். ஓகே ஓகே ஓகேங்க. அக்கா, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சுகள் விற்பனை அப்படின்னு வரும்போது எல்லாருமே வந்து உங்களோட இடத்துக்கு வந்து தான் வாங்கணும். நீங்க வந்து டெலிவரி எதுவும் கொடுக்கறது இல்லை இல்லைங்களா?
இல்லைங்க, எங்க இடத்துக்கு வந்துங்க பார்த்துங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போகலாங்க, வாங்கிட்டு போகலாம்.
சரிங்க. பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். டெலிவரி ஏதாவது கொடுக்குறீங்களா வெளியில?
இல்லை இல்லைங்க, இங்கே வந்தால் தான் கொடுப்போங்க.
டெலிவரி எதுவும் கொடுக்கறது இல்லை. சரிங்க. இப்போ இங்க வந்து குஞ்சுகள் வாங்கணும் அப்படின்னா அவங்க முன்கூட்டியே ஏதாவது உங்ககிட்ட வந்து தகவல் தெரிவிக்கணுமா?
ஆமாங்க, நாங்கள் வந்து கம்பெனி வச்சிருக்கிறோங்க.
சரிங்க, வசதியா இருக்கும்.
அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணிட்டு வர்றது வசதியாக இருக்குங்க. ஆமாங்க.
சரிங்க. இப்போ எத்தனை நாள் குஞ்சுல இருந்து விற்பனை பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதை வந்து ஒரு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்குங்க.
சரிங்க.
அதுலேருந்து கொடுக்குறோங்க. அது ஒரு பேட்சை வச்சுக்கிறோங்க.
ரைட்டுங்க.
அப்புறம் மூணு வாரத்துக்கு குஞ்சுங்க.
சரிங்க.
அப்புறம் ஒரு மாதத்துக்கு குஞ்சு.
ஒரு மாசத்து குஞ்சுகள் வரைக்கும் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த விலை நிலவரங்கள் அப்படின்னா அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
அதை வந்துங்க ஒரு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு குஞ்சுங்க நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
சரிங்க. நூத்தி ஐம்பது.
ஆமாம்.
ஓகேங்க.
மூணு வாரத்துக்கு குஞ்சு இரநூறுவாய்க்கு.
இரநூறு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஒரு மாசத்துக்கு குஞ்சுங்க
நூற்றம்பது ரூபாய்க்கு கொஞ்சம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இரநூத்தி ஐம்பது கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இப்போ ஒரு நாளுக்கு கொஞ்சம் அப்படிங்கும்போது இந்த நூத்தி ஐம்பது ரூபாய்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தியா தெரியலீங்களா உங்களுக்கு?
விலை ஜாஸ்தியாக தான் இருக்குதுங்க.
சரிங்க
அப்புறம் தீவனம் வைக்கிறோங்க, ஆள் கூலிங்க, தீவனம் விற்கிற விலைக்கெல்லாம் அப்புறம் பண்ண நடத்தணும் இல்லைங்க.
சரிங்க.
அதெல்லாம்.
கண்டிப்பா இன்னைக்கு பண்ணை நடத்துறதுங்கிறது ஒரு சாதாரணப்பட்ட விஷயம் இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஆள் கூலியிலிருந்து தீவன செலவுல இருந்து எல்லாமே வந்து அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறத உண்மை இல்லைங்களா?
ஜாஸ்தியாக இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்ப குஞ்சுகள் அப்படிங்கும்போது நிறைய நிறங்கள்ல இருக்கும். எப்படி நிறம் பார்த்து கொடுப்பீங்களா இல்ல எப்படி கொடுக்குறீங்க?
அப்படி இல்லைங்க. அதை வந்து அவங்களுக்கு எந்த வந்து பிடிச்சி எது பிடிச்சதோ அதை வாங்கிட்டு போய்க்கோங்க.
சரிங்க. ஓ, அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாங்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
என்ன நிறம் வேணாலும் என்ன சைஸ் வேணாலும் நம்ம குஞ்சுகள் அவங்க பிடிச்சிக்கலாம்.
அவங்க வந்து என்ன விருப்பப்படுறாங்களோ அதை கொடுத்துருவோம். இந்த கலர் தான் அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
சரி சரி சரிங்க. ஓகேங்க.
சரி,
இப்போ ஏன் நீங்க டெலிவரி பண்ணீங்க அப்படின்னா உங்க வியாபாரம் இன்னும் நல்லா இருக்குமே. தமிழ்நாடு முழுக்க டெலிவரி கொடுக்கலாங்களே.
கொடுக்கலாமுங்க.
சரிங்க.
அது நமக்கு தோல் போட மாதிரி தெரியலீங்க.
செட் ஆகல உங்களுக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இங்கே வந்து பார்த்துக்கிறது வந்து எப்படிங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதுங்க.
உங்களோட ஓகேங்க. சரிங்க.
அப்புறம் இந்த பண்ணையிலேருந்து எடுத்துட்டு போய் நல்ல மாதிரிக்கு இருந்துச்சு அப்படியெல்லாம் சொல்லாம இல்லைங்களா?
சரி. கட்டாயமா.
அப்புறம் இங்கே நாலு பேர் சொல்லுவாங்க இந்த பண்ணையில எடுத்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
அதனால இங்கே வந்தே வாங்கிக்கிறது நல்லது.
இல்ல உண்மையாலுமே ரொம்ப வெளிப்படையா சொல்றீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா குஞ்சுகள் நாங்க டெலிவரி கொடுத்துட்டோம் அப்படின்னா எங்களோட கடமை முடிஞ்சதுன்னு இல்லாம இங்க நேரடியா வந்து நம்ம இடத்துல வந்து குவாலிட்டி பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்கன்னு சொல்றீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
இதுவே வந்து ஒரு பெரிய விஷயமா எனக்கு படுது.
சரி.
இந்த குஞ்சுகள் வந்து ஒரு நாள்ல இருந்து ஒரு மாதம் வரைக்கும் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. பேட்ச் பேட்சா கொடுக்குறீங்க. அதாவது ஒன்னு டு ஏழு ஒரு பேட்சாகவும், மூன்று வாரம் அப்புறம் வந்து ஒரு மாதம் முடிவடைந்த நிலையில கொடுக்குறீங்க.
ஆமாங்க. ஒரு மாதம். ஆமாங்க.
அப்போ ஒவ்வொரு பேட்சும் தனித்தனியா கொடுக்கும்போது இதுக்கு தடுப்பு மருந்துகள் எப்படி கொடுக்குறீங்க? என்ன மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்றீங்க?
தடுப்பு மருந்து கொடுத்தானுங்க. அதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு ஊசி ஓடுங்க.
கொடுத்துதான் ஆகணும். ஒரே ஒரு தடுப்பு மருந்து.
ஒரு ஊசி ஓடுங்க.
சரிங்க சரிங்க.
மூணு வாரத்துக்கு ரெண்டு ஊசி ஓடுவோங்க. அப்புறம் ஒரு மாதத்துக்கு மூணு ஊசி ஓடுவோங்க.
ஓ, அதாவது அதுக்கு தேவையானது அந்தந்த கால அட்டவணைக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சரி
இப்போ ஒரு முக்கியமான ஒரு சாப்டர் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அதாவது வந்து கோழி வளர்ப்புன்னு எடுத்துட்டா ஆண்கள் வந்து அதிகமா ஈடுபடுவாங்க.
சரி
பெண்களுக்கு அதுல அவ்வளவு அக்கறைகள் இருக்கு அப்படின்னு கேட்டா இருக்கு. வீட்டுல வந்து ரெண்டு கோழி மூணு கோழி வளர்த்துவாங்க.
சரி
ஆனா ஒரு பண்ணை முறையில வச்சு ஒரு கமர்ஷியலா ஒரு ப்ரொஃபஷனலா பண்ணும்போது பெண்கள் அதிகமா வந்து இதுல வந்து ஈடுபடுறதுல நீங்க ஒரு இல்லத்தரசியா இருந்து இந்த கோழி பண்ணை நடத்திட்டு இருக்கீங்களே, எப்படி இது சாத்தியப்படுது?
சரி சரி. இது ஆர்வம் இருந்தா ஆம்பளை எனக்கு பொம்பளை எனக்கு எல்லாம் ஒண்ணுதானுங்க, நடத்தலாம் இல்லைங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாங்க.
சரிங்க,
அப்புறம் நம்ம நேரம் முடிஞ்ச அளவுக்கு ஆம்பளை ஹெல்ப் பண்றது எனக்கு, வீட்டுக்காரருக்கு ஹெல்ப் பண்றதுங்க.
கட்டாயமா.
ஆமாம்.
இது உங்களுக்கு ஒரு சிரமமா தெரியலீங்களா? ஏன்னா குடும்பத்தையும் நிர்வகிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பண்ணையும் நடத்துறது வந்து ஒரு சிரமமா தெரியலீங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஒரு மூணு மணி நேரம் செலவானா சரிங்க.
சரிங்க சரிங்க.
வீட்டில் வேலை செய்யற மாதிரியே நினைச்சு செஞ்சுக்க வேண்டியதுதானுங்க.
ரைட்டு ரைட்டுங்க.
ஆமாம்
இப்போ வேலையாட்களை வச்சு நீங்க வேலை வாங்குறதா சொன்னீங்க. இரண்டு பேர் மூன்று பேர் இருக்கிறாங்க அப்படின்னு.
ஆமாங்க ஆமாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இரு ஒரு வேளை அவங்க இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் உங்களால வந்து இந்த பண்ணையை வந்து நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
நடத்தலாம். கூட வீட்டுக்காரர் இருக்கிறாங்க இல்லைங்க, ஹெல்ப் பண்ணுவாருங்க.
சரிங்க. அதனால நம்மளே இறங்கி பாத்துடலாங்கிறீங்க.
ஆ அதை செஞ்சுக்கலாம். ஆமாம்.
ரைட்டு ரைட்டு, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதான் வந்து நகரத்துல இருக்கிற பெண்களுக்கும் கிராமத்துல இருக்கிற பெண்களுக்குமான ஒரு வித்தியாசமா நான் பாக்குறேன்.
சரி
ஏன்னா நகரத்துல இருக்கிறவங்க வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அதை வந்து எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு யோசிப்பாங்க.
சரி.
அதே ஒரு கிராமத்துல இருக்கிற பெண்கள் அப்படிங்கும்போது வந்து ஒழுங்கா பாத்துக்கலாம் அப்படிங்கிறீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு கான்பிடென்ட் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமாங்க. சரி
அதாவதுங்க ஒரு இல்லத்தரசியா சக்சஸ்ஃபுல்லா ஒரு பண்ணை நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறீங்க.
சரி
ஒருத்தங்க புதிதா வந்து பண்ணை ஆரம்பிக்கணும், கோழி வளர்ப்புல புதிதா ஒருத்தங்க உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் எல்லாம் நீங்க கொடுப்பீங்க?
சரி. அதை வந்து ஆரம்பத்தில் ஒரு அஞ்சாறு குஞ்சுல இருந்து ஆரம்பிக்கலாமுங்க.
சரிங்க
ஆரம்பிச்சு அது என்ன கஷ்டம் நஷ்டம், அது ஒன்று சாகும் முடிக்குங்க, எல்லாம் பார்த்துட்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்புறம் மறுபடியும் நிறைய முதலீடு போடலாமுங்க.
ஓகே, நஷ்டமாயிரும்.
ஆரம்பத்திலே முதலீடு போட்டால் நஷ்டமாயிருங்க. ஆமாங்க. இப்போ நாங்கள் அஞ்சு ஆறுல இருந்து ஆரம்பிச்சு தானுங்க இப்போ அறநூறு எழுநூறு வரைக்கும் வந்து நின்றுச்சுங்க.
கட்டாயமா கட்டாயமா.
அந்த மாதிரி தானுங்க.
சரி சரி சரிங்க
நாம முதல்ல கொஞ்சமாக போட வேண்டியதானுங்க.
சரிங்க.
கொஞ்சமாக போட்டால் அப்புறம் போக பெருசு பண்ணிக்க வேண்டியதானுங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்ககிட்ட வந்து குஞ்சுகள் வாங்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க புதிதாக கோழி வளர்த்த போறாங்க, அவங்களுக்கு கோழி வளர்ப்பை பத்தி தெரியல அப்படின்னா அவங்களுக்கு நீங்க அறிவுரைகளாக கொடுப்பீங்களா, அட்வைஸ் பண்ணுவீங்களா, கைட் பண்ணுவீங்களா?
சரி சரி. கட்டாயம் பண்ணுவோங்க. கட்டாயம் ஃபோன் பண்ணால் கட்டாயம் எந்த நேரம் தான் நாங்கள் சொல்லுவோம்.
கட்டாயமா பண்ணுவீங்க. சரி சரி சரிங்க சரிங்க.
இதுதான் பிரச்சனை, இது இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவோம்.
ஓகேங்க.
சரி
எவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க பண்ணையை சுத்தி காமிச்சிங்க. அது மட்டும் இல்லாம என்ன விதமான கோழிகள் வளர்த்திட்டு இருக்கீங்க, குஞ்சுகள் உற்பத்தி எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அதை வந்து எப்படி வந்து விற்பனைக்கு கொண்டு வரீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னீங்க.
சரி சரி
பாக்குறக்கே மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாவும் இருந்தது.
சரி
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு இல்லத்தரசியான நீங்க ஒரு பெண்மணியா இருந்து இந்த பண்ணையை சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு போறது பல பெண்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லைங்க.
சரி சரி. அதெல்லாம் கிராமத்து பொண்ணுங்க எப்பவுமே தைரியசாலி தானுங்க.
தைரியசாலி தாங்க.
தைரியசாலி தானே.
ரொம்ப அருமையா சொன்னீங்க.
சரி
உங்களோட பண்ணை மென்மேலும் வளர நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
சரி. நன்றி.
மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
சரி, நன்றி.
நன்றிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.